திமுகவிலிருந்து பிரிக்க முடியாதது பிரிவினைவாதமும் தேச விரோத எண்ணமும். அடைந்தால் தனித்தமிழ்நாடு, இல்லையேல் சுடுகாடு என்று எதுகை மோனையில் கதறியவர் அண்ணாதுரை. பிரிவினை பற்றி பேசினால் கைது என்று தில்லியில் இருந்து வந்த ஆணைக்கிணங்க அன்று அடங்கி போனது தனித்தமிழ்நாடு கோஷம். அதன் பின் பல வருடங்கள் ஆட்சி அதிகாரத்திற்காக, சுகபோக வாழ்விற்காக தனித்தமிழ்நாடு கொள்கையை நீண்ட துயிலுக்கு அனுப்பியது திமுக. karunanidhi மறைவுக்கு பின் stalin தலைமையில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது திமுக. ஆட்சிக்கு வந்தவுடன் இவர்களின் பிரிவினைவாத விஷ விதையை விதைக்கத் தொடங்கினார்கள். ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் உரையில் திட்டமிட்டு ஜெய்ஹிந்த் வாசகத்தை நீக்கியது திமுக. ஜெய்ஹிந்த் வாசகம் இல்லாத ஆளுநர் நன்றியுரையை ஈஸ்வரன் எம்எல்ஏ அடிமைத்தன வாசகம் நீக்கப்பட்டது மிக்க மகிழ்ச்சி என்றார். தமிழ் மொழியில் இல்லாத ஒரு வார்த்தையை சொல்லாததில் நஷ்டம் ஒன்றும் இல்லை என்றார் அமைச்சர் பொன்முடி. கள்ளக்குறிச்சியில் நடந்த கபிலர் பண்பாட்டு விழாவில்
இந்திய நாட்டின் பண்பாடும் போடுங்க, தமிழ்நாட்டின் பண்பாடுன்னு போடுங்க. அது என்ன பாரதம்?
நோ பாரதம் ஒன்லி இந்தியா என கடுப்பானார் பொன்முடி. திமுகவின் IT wing திராவிட நாடு கோரிக்கை இன்னும் அப்படியே இருக்கிறது என்று பதிவிட்டது. பாப்பிரெட்டிப்பட்டியில் அமைந்த பாரத மாதா கோவிலுக்கு பாரத மாதா நினைவாலயம் என்று பெயர் சூட்டியதோடு அதன் திறப்பு விழாவையும் புறக்கணித்தது திமுக தலைமையிலான அரசு. மத்திய அரசு என்ற வார்த்தையை வேண்டுமென்றே ஒன்றிய அரசு என்று மாற்றி அழைத்து அதை பாட புத்தகங்களிலும் கொண்டு சேர்ப்போம் என்று பிரிவினைக்கு வித்திட்டது. பதவி பிரமாணம் செய்து கொண்ட அரசின் ஊழியன் மக்கள் சேவகன் என்ற சிந்தை சிறிதும் இல்லாமல் அமைச்சர் எ.வ. வேலு
நமக்கு ஒன்றும் இந்தியான்ற பேரில் பெரிய தாக்கம் ஒரு காலத்தில் இருந்தது கிடையாது. நான் சொல்றது ஒரு காலத்தில்.
என்று பேசுகிறார். ஹிந்து விரோதி ஆண்டிமுத்து rasa முதல்வர் stalin முன்னிலையில் மத்திய அரசிடம் கோரிக்கை வைக்கிறோம்
தனித்தமிழ்நாடு கோரிக்கையை கைவிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் மாநில சுயாட்சிக்கு வந்துவிட்டது. ஆனால் எங்களுடைய தத்துவத்தின் பிதாமகனாக இருக்கிற தந்தை periyar சாகிற வரை தனித்தமிழ்நாடு கேட்டார்.
என்று பிரிவினைவாத கருத்தை வெளிப்படையாக பேசினார். ஆளுநர் RN Ravi அவர்கள் சட்டமன்றத்தில் ஆளுநர் உரை தொடங்கும் போதும் முடியும் போதும் தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் என குறிப்பிட்டு சொல்லியும் அதனை வேண்டுமென்றே அலட்சியப்படுத்தி தேசிய கீதத்தை புறக்கணித்தது திமுக. ஒரு கையில் நீதி கட்சி கொடியும் மறுகையில் பிறை கொடியும் வைத்துக்கொண்டு பாகிஸ்தான் ஜிந்தாபாத், dravidasthan ஜிந்தாபாத் என்று போராடியது இன்னும் பசுமையாக நினைவில் இருக்கிறது என்று karunanidhi கூறியது முரசொலியில் வெளியானது. அதே நிலைப்பாட்டில்தான் இன்றும் திமுக பாகிஸ்தான் முஸ்லிம்களுக்கு CAA சட்ட திருத்தம் எதிரானது என்று கூறி போராட்டம் நடத்தி வருகிறது. திமுக அமைச்சரவையில் மெத்தப்படித்த பழனிவேல்ராஜன் மாநிலங்கள் இல்லாமல் ஒன்றியம் இல்லை என்ற பிரிவினைவாதத்தை நெற்றியில் குங்குமத்தோடு பேசியுள்ளார். நாட்டையே உலுக்கிய பீமா கொரகான் வழக்கில் சம்பந்தப்பட்ட பாதிரி ஸ்டேன் சுவாமிக்கு ஆதரவு தெரிவித்தது.
இப்படி தேசத்திற்கு எதிராக பல துரோகங்களை செய்தவர்கள்தான் திமுகவினர். தேச பாதுகாப்பிற்கும் இறையாண்மைக்கும் எதிராக செயல்படும் திமுகவிற்கு உங்கள் ஓட்டா?